Hi friends, welcome back to MV Rocks and Vlogs. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் நீலகிரியில் வாழக்கூடிய எங்கள் படுகாஸோட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது பலகாரம் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் வந்து இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இன்றைக்கி செய்ய போகிறேன். எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்டாக இதை வந்து அடிக்கடி செய்வாங்க. ஏன்னா எங்களோட பாரம்பரிய ஒரு இது வந்து ஒரு பலகாரம். அதனால் எல்லா விசேஷங்களுக்கும் இது செய்வாங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வெதர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, இது வரைக்கும் நான் வாசலில் தான் இருந்து வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் மொட்டை மாடியிலேருந்து போய் எடுக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் இன்றைக்கி கிளைமேட் இப்படி தான் இருக்குது எங்கள் ஊரில். உங்கள் ஊர்லெல்லாம் எந்த மாதிரி கிளைமேட்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள் எங்களோட வியூவை. எங்கள் மொட்டை மாடியிலேருந்து தான் நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. லைட்டாக அப்படியே காற்று அடிக்குது. அப்படியே மழையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் வெதர் வந்து இன்றைக்கி சூப்பராக இருக்குது. எங்கள் வாசலில் பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். நாங்கள் வந்து வேறு காய்கறி இந்த மாதிரி கீரை ஏதாவது போடலாம். ஆனால் இந்த குரங்கு தொல்லையால் இந்த பூவையே சில டைமில் பிச்சு எல்லாம் போட்டுருது. அதனால் எதுவுமே போட முடியாது குரங்குனால. ஸோ இப்போ வாங்க, நம்ம வந்து அந்த பலகாரத்தை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இது வந்து மைதா மாவில் தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இது வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம். அப்புறம் வந்து ஸ்வீட்னஸ்க்கு வந்து நான் இன்றைக்கி சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க வெல்லத்தையும் போட்டு யூஸ் பண்ணலாம், இது செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை போட்டு தான் செய்கிறேங்க. முதல்ல என்ன பண்ணலான்னா, அடுப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி, ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சர்க்கரை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணுங்க. சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்த உடனே அது பாவு மாதிரியெல்லாம் காய்ச்சக்கூடாது. நல்லா ஒரு கொதி வந்த உடனே அந்த நல்லா அந்த ஹீட் ஆகணும். நல்லா தண்ணி வந்து கொதி வரணுங்க. அந்த கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும், சர்க்கரை தண்ணி தான். அப்போ தான் வந்து மேலே வந்து அந்த கரி பிடிக்காம வரும் அந்த பலகாரம். இல்லாட்டி பச்சை தண்ணியில் போட்டோன்னா அது கரி பிடிச்சிரும். அதனால தான் இதை வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஊற்றி நம்ம ரொம்ப சூடானதுனால கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இந்த மாதிரி கரண்டியில் அப்படியே கிளறிட்டு அப்புறம் வந்து நம்ம சுட தண்ணியை ஊற்றி அப்படியே பிசையலாங்க. இது வந்து இந்த பதத்தில் தான் அந்த மாவு இருக்கணுங்க. அப்போ தான் எடுத்து போடுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். இதை வந்து இன்னொரு ப்ரொசீஜரில் பண்ணுவாங்க. எப்படின்னா, நல்லா ஒரு துணியில் வச்சு தட்டி அகலமாக செஞ்சு பெருசு பெருசாக பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கையில் எடுத்து எடுத்து போட்டு சின்ன சின்னதாக தான் செய்கிறேன். நான் ஏன்னா நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக தானே செய்கிறோங்க. ஒரு ஏதாவது ஒரு விசேஷம்னா இந்த மாதிரி தட்டி போட்டு பெருசு பெருசாக பண்ணலாங்க. நான் இப்போ சும்மா எடுத்து தான் போடுறேன். பாருங்கள், இப்படி தான் எண்ணெயில் எடுத்து போடணும். சிம்பிளாக செய்யலாம். ஆனால் இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும்.
நம்ம ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு நம்ம செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெருசு பெருசாக செய்வோம். ஆனால் இந்த எண்ணெயில் வந்து ஒவ்வொன்றா தான் போட்டு எடுக்க முடியுங்க. இப்போ வந்து சின்ன சின்னதாக செய்கிறதுனால ரெண்டு மூணு போட்டு அப்படியே எடுத்துடலாம். இந்த பலகாரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெடாதுங்க. 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். இந்த பலகாரம் வந்து நான் ஈவினிங் டைமில் சூடாக டீயோடு இதை வந்து தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்களோட பாரம்பரியமிக்க ஒரு பலகாரம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.